நமக. முருகா சரணம். மகாளய பட்சத்தின் ஒவ்வொரு திதியிலும் தர்ப்பணம் கொடுப்பதின் பலன்கள் பற்றி இப்பதிவில் விரிவாக சிந்திக்கலாம். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாள் பௌர்ணமி, பித்ருதோஷம் நீங்கும். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாம் நாள் பிரதமை, குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கும். ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்றாம் நாள் த்விதிதை, மன அமைதி. பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நான்காம் நாள் சதுர்த்தி, தெய்வீகத்தன்மை மேலோங்கி நிற்கும். பதினொன்று ஏ ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐந்தாம் நாள் பஞ்சமி, ஐஸ்வர்யம் சேரும். பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறாம் நாள் சஷ்டி, புகழ் மேலோங்கி நிற்கும். பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏழாம் நாள் சப்தமி, சிறந்த பதவிகளை அடைதல், உத்தியோகத்தில் தலைமை பதவி கிடைக்கும், தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். பதினான்கு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எட்டாம் நாள் அஷ்டமி, முக்தியடையாத ஆன்மாவுக்கு முக்தி கிடைக்கும், அதன் மூலம் நற்பலன் கிடைக்கும். பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்பதாம் நாள் நவமி, திருமணத்தடை நீங்கும். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் நாள் தசமி, எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினொன்றாம் நாள் ஏகாதேசி, படிப்பு கலையில் வளர்ச்சி. பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பனிரெண்டாம் நாள் துவாதசி, பொருளாதாரம் உயரும். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதிமூன்றாம் நாள் திரையோதசி, தீர்க்க ஆயுள். இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினான்காம் நாள் சதுர்தசி, ஆரோக்கியம். இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினைந்தாம் நாள் மகாளய அமாவாசை. முன் சொன்ன அத்தனை பலன்களும் நம்மை சேர முன்னோர் ஆசி வழங்குதல். நன்றி.